மனிதர்களாகிய நமது கண்களுக்கு தெரியாத ஆவிக்குரிய உலகம் ஒன்று இருக்கின்றது. அதில் குறிப்பாக தேவதூதர்களை பற்றி அறிந்து கொள்ள பலருக்கும் ஆர்வம் இருக்கின்றது. தேவதூதர்கள் பற்றிய காரியங்கள் பலவற்றை நாம் இன்டர்நெட்டில் பார்க்க முடியும். ஆனால் நமது பைபிள் என்ன சொல்கின்றது என்று வேதாகம அடிப்படையில் நாம் வசன ஆதாரங்களுடன் பார்த்து வருகின்றோம். போன வார வீடியோவில் 3 வானங்கள் பற்றியும் தூதர்களை பற்றிய 7 உண்மைகளையும் பார்த்தோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் இந்த தூதர்களின் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, அவர்களின் குணாதிசயங்கள் என்ன, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றனர், எப்படி தோற்றமுடையவர்களாக இருக்கின்றனர் என்பது பற்றி வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக, தூதர்கள் அறிவு நிறைந்தவர்கள். தன் மகன் அப்சலோமோடு ஒப்புரவாகும்படியாக தாவீது ராஜாவை வலியுறுத்த முயன்ற ஒரு பெண் இப்படியாக கூறுகின்றாள்: ஆனாலும் தேசத்தில் நடக்கின்றதையெல்லாம் அறிய என் ஆண்டவனுடைய ஞானம் தேவதூதனுடைய ஞானத்தைப் போல இருக்கின்றது என்று அவள் கூறியதை 2 சாமுவேல் 14:20 வசனம் பதிவு செய்கின்றது. மனிதர்களை விட தேவதூதர்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றனர். நம்மிடம் இல்லாத விசேஷித்த ஞானத்தை தேவன் தூதர்களுக்கு கொடுத்திருக்கின்றார். மனிதர்களாகிய நாம் குறிப்பிட்ட அறிவை அடைவதற்கு நாம் பல காரியங்களை படிக்க வேண்டியதாக இருக்கின்றது, கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. ஆனால் தேவன் படைக்கும் போதே தூதர்களுக்கு ஞானத்தை கொடுத்து விட்டார். மனிதர்களாகிய நாம் ஞானத்தில் வளர்கின்றோம். ஆனால் தூதர்களோ முதலில் இருந்தே ஞானமுடையவர்களாக இருக்கின்றனர். இந்த தூதர்களும் ஆதாமை போலவே முழுமையான சிருஷ்டியாகத்தான் படைக்கப்பட்டனர். தேவன் தங்களுக்கு வெளிப்படுத்திய பூலோக காரியங்களை மட்டுமே இந்த தேவதூதர்கள் அறிவார்கள். சர்வ வல்லவர் தேவதூதர்களை குறிப்பிட்ட பணிக்காக பூலோகத்திற்கு அனுப்புகின்றார். இயேசுவின் உயிர்த்தெழுதல் தேவதூதர்களுக்கு தெரிந்திருந்தது என்று பார்க்கின்றோம். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாக இருந்தது. தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகின்றீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்று கூறியதை மத்தேயு 28:2-7 வசனங்களில் பார்க்க முடியும். இப்படியாக மனிதர்களை விட தூதர்கள் அதிகமாக அறிந்தவர்கள். ஆனாலும் கூட தூதர்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர்கள் அல்ல. நமது தேவனுக்கு மட்டுமே எல்லாம் தெரியும்.
இரண்டாவதாக, தூதர்கள் எளிமையானவர்கள். சில ஆசிரியர்கள் எழுதிய புஸ்தகங்களில் தேவதூதர்கள் அவர்களோடு உறவாடியதாக குறிப்பிடுகின்றனர். ஒரு ஆசிரியர் ஒரு தூதன் அவரோடு சேர்ந்து அவருடன் காஃபி குடித்து அவருடன் கேம்ஸ் விளையாடியதாக எழுதுகின்றார். ஆனால் இது வேதாகமத்தின்படி சரியல்ல. தூதர்கள் மனிதரோடு உறவாட முடியாது. ஆனால் தூதர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மனம் திரும்புகின்ற ஒரே பாவியின் நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாகின்றது என்று லூக்கா 15:10 வசனம் சொல்கின்றது. இப்படியாக தூதர்களுக்கு முற்றிலும் விளங்காத சில காரியங்களை பற்றி அவர்கள் மகிழ்ச்சி அடைகின்றனர் என்பதுதான் ஆச்சரியமான உண்மை. தங்களது பலத்தை அடக்கி வைத்திருக்கின்ற தூதர்கள் மிகவும் எளிமையானவர்கள், சாதுவாக இருப்பார்கள். அதிக பெலனையும் வல்லமையும் உடைய தேவதூதர்களை முதலாய் கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாக குற்றப்படுத்த மாட்டார்களே என்று 2 பேதுரு 2:11 வசனம் கூறுகின்றது. தேவதூதர்கள் தங்களின் வார்த்தைகளில் மிக கவனமாக இருப்பார்கள் என்று பார்க்கின்றோம். மூன்றாவதாக, தேவதூதர்களுக்கு மரணம் இல்லை. மரித்தோரிலிருந்து உயிர்த்தவர்களை பற்றி சொல்லும்போது இயேசு கூறுகின்றார், அவர்கள் இனி மரிக்கவும் மாட்டார்கள். அவர்கள் உயிர்த்தெழுதலின் பிள்ளைகளானபடியினால் தேவதூதருக்கு ஒப்பானவர்களுமாக தேவனுக்கு பிள்ளைகளுமாக இருப்பார்கள் என்று லூக்கா 20:36 கூறுகின்றார். அதாவது கிறிஸ்துவுக்குள் மரிக்கின்றவர்கள் தேவதூதர்களைப் போல இருப்பார்கள். அவர்களுக்கு மரணம் இல்லை. நாம் வேதாகமத்தை படிக்கும்போது ஒரு தூதன் கூட போரில் காயப்பட்டதாக சொல்லப்படவில்லை. அதுபோக தேவதூதர்கள் தங்களது வேலையில் தவறியதே இல்லை என்பதையும் நாம் பார்க்க முடியும். தேவதூதர்களுக்கு வயதில்லை. தேவதூதர்கள் நித்தியமானவர்கள். நான்காவதாக, தேவதூதர்கள் பலவான்கள். இந்த தேவதூதர்கள் பலவான்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. பெரிய கல்லை புரட்டினர், சிறைச்சாலையின் கதவுகளை திறந்தனர் என்று பார்க்கின்றோம். தெசலோனியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகின்றார், கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகின்ற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும்போது என்று 2 தெசலோனிக்கேயர் 1:8 பார்க்கின்றோம். தூதர்கள் வலிமையும் நிதானமும் உடையவர்கள், மனிதர்களை விட பலம் மிக்கவர்கள் என்று சங்கீதம் 103:20 வசனம் சொல்கின்றது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கின்ற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே, அவரை ஸ்தோத்தரியுங்கள் என்று பார்க்கின்றோம். தேவதூதர்களின் தோற்றம் பயங்கரமாக இருக்கும். இஸ்ரவேல் மக்கள் பெலிஸ்தியரின் ஆட்சியில் இருந்தபோது மனோவாவுக்கும் அவரது மனைவிக்கும் முன்பாக ஒரு தூதன் தோன்றினான். மனோவாவின் மனைவி மலடியாக இருந்தாள். தேவதூதன் அவள் ஒரு குமாரனை பெறுவாள் என்றும் அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்கத் தொடங்குவான் என்றும் கூறியதை நியாயாதிபதிகள் 13:5 பார்க்கின்றோம். அவர்கள் ஒரு பலிபீடத்தை கட்டி அக்கினியை மூட்டி தேவனுக்கு பலி செலுத்தினர்.
வேதாகமம் சொல்கின்றது, அக்கினி ஜுவாலை பலிபீடத்திலிருந்து வானத்திற்கு நேராக எழும்புகையில் கர்த்தருடைய தூதனானவர் பலிபீடத்தின் ஜுவாலையிலே ஏறிப்போனார். அதை மனோவாவும் அவரது மனைவியும் கண்டு தரையிலே முகம் குப்புற விழுந்தனர் என்று நியாயாதிபதிகள் 13:20 வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக தூதர்களின் பிரசன்னம் வல்லமையுடன் விளங்கும். இந்த தூதன் சொன்ன வாக்கின்படியே இந்த தம்பதியருக்கு பிறந்த குமாரன் தான் சிம்சோன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவதாக, தூதர்கள் பொறுமையுடையவர்கள். மோவாபிய அரசனாகிய பாலாக் இஸ்ரவேல் படைகளின் மீது அக்கறை கொண்டு பிலேயாம் என்னும் ஒரு மனிதனை யூதர்களை சபிக்கும்படி அனுப்பினான். ஆனால் தேவன் இதை இடைப்பட்டு பிலேயாமை தடுத்தார். அந்த ஜனங்களை சபிக்க வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று கூறியதை எண்ணாகமம் 22:12 பார்க்கின்றோம். ராஜா திரும்பவும் செய்தி அனுப்பிய போது இந்த பிலேயாம் விருப்பம் இல்லாமல் ஒரு கழுதையின் மீது ஏறி அரண்மனைக்கு செல்லும் போது இடையில் தேவ கோபம் வெளிப்பட்டது. கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்து கொண்டு வழியிலே நிற்கின்றதை கழுதை கண்டு தனது வழியை விட்டு வயலில் விலகி போனது. கழுதையை வழியில் திருப்ப பிலேயாம் அதை அடித்தார் என்று எண்ணாகமம் 22:23 பார்க்கின்றோம். இரு புறமும் சுவர் இருந்த திராட்சை தோட்டங்களின் பாதையில் செல்லும்போது திரும்பவும் கழுதை தூதனை கண்டு சுவர் ஓரமாக ஒதுங்கி பிலேயாமின் காலை சுவரோடு நெருக்கியது. தூதன் பொறுமையாக பிலேயாம் கடந்து செல்ல முடியாதபடியாக மூன்றாம் முறையாக வழியை மறித்தார். தூதனை கண்ட கழுதை படுத்து கொண்டது. பிலேயாம் கோபத்துடன் கழுதையை தடியினால் அடித்தான். ஆச்சரிய விதமாக கர்த்தர் கழுதையை பேச வைத்தார் என்று எண்ணாகமம் 22:28 பார்க்கின்றோம். தேவன் பிலேயாமை போக அனுமதித்து அவனுக்கு கர்த்தரால் சொல்லப்படும் வார்த்தைகளை மாத்திரம் சொல்லும்படியாக சொன்னார். எனவே தேவ ஜனங்களை பிலேயாம் சபிக்காமல் ஆசீர்வதித்தான் என்று பார்க்கின்றோம். இப்படியாக தேவ திட்டத்தை நிறைவேற்ற அமைதியாக பொறுமையாக தூதனால் இந்த காரியத்தை கையாள முடிந்தது. ஆறாவதாக, தூதர்கள் கீழ்ப்படிதல் உள்ளவர்கள். சங்கீதம் 103:20 வசனத்தின் பின்பகுதியை கவனியுங்கள். தேவதூதர்கள் பலத்த சௌரியவான்கள் மட்டுமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கின்றவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். பலத்த சௌரியம் என்பது ஜபத்தினால் அதிகரிக்கின்ற பலத்தை குறிக்கின்றது. அடுத்த வசனம் சொல்கின்றது, கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராக இருக்கின்ற அவருடைய சர்வ சேனைகளே அவரை ஸ்தோத்தரியுங்கள் என்று பார்க்கின்றோம். தேவதூதர்கள் வார்த்தைகளை உங்களிடமிருந்து கேட்கின்றனர். உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாக இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக என்று எபேசியர் 3:10 வசனத்தில் பார்க்கின்றோம். அதாவது தேவதூதர்கள் தேவனுடைய வார்த்தையை நம்மிடமிருந்து கேட்கின்றனர்.
ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தைகளை பேசுவதற்கு பதிலாக அவிசுவாசமுள்ள, குறை கூறுகின்ற, எதிர்மறையான வார்த்தைகளை பேசும்போது தூதர்களின் பலத்தை நாம் மட்டுப்படுத்துகின்றோம். ஆகவே விசுவாசிகள் தேவனின் வார்த்தையை பேசும்போது ஆவிக்குரிய யுத்தத்தில் தூதர்களை கட்டவிழ்த்து விடுகின்றனர். தூதர்களுக்கு நாம் கதவை திறந்து விடுவது நமது கையில்தான் இருக்கின்றது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கின்றார், இந்த வார்த்தை உனக்கு சமீபமாக உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கின்றது என்று சொல்கின்றது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கின்ற விசுவாசத்தின் வார்த்தையே என்று ரோமர் 10:8 வசனம் சொல்கின்றது. ஆகவே விசுவாசிகளாகிய நாம் ஜெபித்து வசனத்தை அறிக்கை செய்யும் போது தேவ தூதர்களை நாம் கட்டவிழ்த்து விடுகின்றோம். ஆஹா, இது எவ்வளவு ஆச்சரியமானது! அதுபோக வானமண்டலத்தில் யுத்தம் ஏற்பட்டபோது அங்கு என்ன நடந்தது என்று பார்ப்போம். வேதாகமம் சொல்கின்றது, வெளிப்படுத்தல் 12:11 வசனத்தில், ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்கள் என்பது யார்? தேவதூதரின் சேனையோடு கூட யுத்தத்தில் ஈடுபடுவது யார்? நீங்கள்தான். இந்த பெரிய யுத்தத்தில் பிசாசும் அவனுடைய தூதர்களும் தோற்கடிக்கப்பட்டு தள்ளப்பட்டார்கள் என்று வெளிப்படுத்தல் 12:9 வசனத்தில் பார்க்கின்றோம். அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கின்றது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சாட்டுகின்றவன் தாழ தள்ளப்பட்டு போனான் என்று வெளிப்படுத்தல் 12:10 வசனம் சொல்கின்றது. இந்த யுத்தம் என்பது மிகாவேலுக்கும் அவருடைய தூதர்களுக்கும் மட்டுமல்ல, இங்கு சபையும் ஈடுபட்டுள்ளது. ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலே தங்கள் சாட்சியின் வசனத்தினாலே ஜெயித்தார்கள் என்று வருகின்றது. ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலே என்பது தேவதூதர்களுக்கு பொருந்தாது. ஏனென்றால் அவர்கள் விலையேற பெற்ற அந்த இரத்தத்தினால் கழுவப்படவில்லை என்று வெளிப்படுத்தல் 12:11 வசனம் சொல்கின்றது. இந்த கடைசி யுத்தத்திலே நீங்களும் நானும் பங்கேற்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையில் நாம் சார்ந்து கொண்டு தேவனின் வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபித்து அதற்கு பிறகு நாம் என்ன நடக்கும் என்று பார்த்தால் நமது வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் தேவதூதர்களை கட்டவிழ்த்து விடும் என்பது நிதர்சனமான உண்மை. ஏழாவதாக, தூதர்கள் அறிவில் மட்டுப்பட்டவர்கள். பூமி உண்டாவதற்கு முன்பே தூதர்கள் படைக்கப்பட்டு விட்டதினால் தேவனின் சார்பில் செயல்பட தேவையான அறிவும் ஞானமும் மட்டுமே அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனாலும் சில பகுதிகளில் தேவதூதர்களின் அறிவு மட்டானதுதான்.
எடுத்துக்காட்டாக, இயேசு கிறிஸ்து பூமிக்கு திரும்ப எப்பொழுது வருவார் என்பது இந்த தேவதூதர்களுக்கும் தெரியாது என்று மார்க் 13:32 வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். மீட்பின் ரகசியங்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ள தூதர்கள் மிகவும் ஆவலாக இருந்தனர் என்று பேதுரு சொல்கின்றார். பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகள் இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகின்றது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் ஆசையாக இருக்கின்றார்கள் என்று 1 பேதுரு 1:12 வசனத்தில் பார்க்கின்றோம். அதாவது விசுவாசிகளாகிய நம்மை பார்த்து இந்த மீட்பின் ரகசியங்களை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள மற்றும் கற்றுக்கொள்ள தேவதூதர்கள் ஆசைப்படுகின்றனராம். அதுபோக நாம் ஒரு நாளிலே தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று வேதாகமம் சொல்கின்றது. அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகின்றார், தேவதூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா என்று 1 கொரிந்தியர் 6:3 நாம் பார்க்கின்றோம். தேவன் ஒருபோதும் தூதர்களுக்கு நம் மீது அதிகாரம் கொடுக்கவில்லை. மனிதர்களாகிய நமக்கு தான் தூதர்களின் மீது அதிகாரம் கொடுத்திருக்கின்றார். தேவனைப் போலவும் தேவ சாயலிலும் மனிதர்கள் படைக்கப்பட்டதைப் போல தேவதூதர்கள் படைக்கப்படாததினால் நாம் அறிந்திருக்கின்றபடி தேவனை தேவதூதர்களால் அறிந்து கொள்ள முடியாது. உங்களைப் போல சாயலும் தன்மையும் இல்லாத சிருஷ்டியோடு நீங்கள் ஐக்கியப்பட முடியாது. ஆகவே நீங்களும் நானும் தேவ சாயலில் படைக்கப்பட்டிருப்பதினால் கர்த்தரை நாம் மிகவும் நெருக்கமாக அறிகின்ற சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். எட்டாவதாக, தூதர்கள் கண்ணுக்கு தெரியலாம், தெரியாமலும் இருக்கலாம். உயிர்த்தெழுந்த பின்பு மரியாள் கல்லறைக்குள் பார்த்தபோது இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளுடை தரித்தவர்களாக இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கின்றதை கண்டாள் என்று யோவான் 20:12 சொல்கின்றது. இந்த தேவதூதர்களை மரியாள் கண்களால் பார்க்க முடிந்தது. சில நேரங்களில் தூதர்கள் நம் நடுவில் கூட இருக்கலாம். ஆனால் அவர்களை நாம் அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. நமது வேதாகமம் சொல்கின்றது, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு என்று எபிரேயர் 13:2 வசனம் கூறுகின்றது. இப்படியாக தூதர்கள் நம்முடனே கூட இருந்தாலும் கூட நாம் அதை அறியாமல் இருக்கலாம். எனவே நமக்கு அறிமுகம் இல்லாதவர்களை கண்டு கொள்ளாமல் இருக்கக்கூடாது. இந்த பிலேயாம் கழுதை விஷயத்தில் தூதன் பிலேயாமின் கண்களுக்கு தெரியவில்லை, ஆனால் கழுதையால் தூதனை காண முடிந்தது என்று எண்ணாகமம் 22ஆம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம் அல்லவா? ஒன்பதாவதாக, தூதர்களால் அதிவேகமாக பயணம் செய்ய முடியும். மனிதர்களின் புத்திக்கு எட்டாத வேகத்தில் தூதர்களினால் பயணம் செய்ய முடியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசி தனது தரிசனத்தில் அந்த ஜீவன்கள் மின்னலின் தோற்றம் போல் ஓடித் திரிந்தன என்று எசேக்கியேல் 1:14 கூறுகின்றார். அந்த வேகத்தை அந்த தீர்க்கதரிசி கண்டிருக்கின்றார்.
யாக்கோபு ஆரானுக்கு போகின்ற வழியிலே கல்லை தலைக்கு வைத்து ஓரிடத்தில் இரவில் தங்கியிருந்தார். அவர் தூங்கும்போது ஆச்சரியமான கனவு கண்டார். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதில் தேவதூதர் ஏறுகின்றவர்களாகவும் இறங்குகின்றவர்களாகவும் இருந்தனர் என்று ஆதியாகமம் 28:12 வசனத்தில் பார்க்கின்றோம். தேவதூதர்கள் நொடி பொழுதிலே பூமியிலிருந்து வானத்திற்கு போக முடியும். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகின்றார், பின்பு ஒரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறந்து வர கண்டேன் என்று வெளிப்படுத்தல் 8:13 வசனத்தில் பார்க்கின்றோம். பர்தலோமேயு என்கின்ற நாத்தான்வேலை இயேசு கிறிஸ்து சீஷனாக தெரிந்தெடுத்த போது நாத்தான்வேல் தன்னை குறித்து அநேக காரியங்களை இயேசு அறிந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அப்போது இயேசு அவரிடம் சொன்னார், வானம் திறந்திருக்கின்றதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகின்றதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று யோவான் 1:51 வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த தேவதூதர்கள் காலத்திற்கும் தூரத்திற்கும் கட்டுப்படாதவர்கள். ஆகவே அதிக ஆச்சரியமான வேகத்தோடு தூதர்கள் தங்களது வேலைகளை நிறைவேற்றுகின்றனர். கடைசியாக பத்தாவதாக, தூதர்களுக்கென்று தனி மொழி இருக்கின்றது. மனுஷர் பாஷைகளை விட வித்தியாசமான பாஷையிலே தேவதூதர்கள் பேசுவதாக அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகின்றார். கொரிந்து சபைக்கு பவுல் எழுதுகின்றார், நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகின்ற வெண்கலத்தை போலவும் ஓசையிடுகின்ற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்று 1 கொரிந்தியர் 13:1 வசனத்தில் கூறுகின்றார். என்ன மொழியில் தேவதூதர்கள் பேசுவார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அது ஒரு தெய்வீக மொழியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இப்படியாக இந்த 10 குணாதிசயங்களில் தேவதூதர்கள் இருக்கின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்த வாரம் தூதர்கள் நமக்காக செய்யும் பணிகள் என்ன, வேலைகள் என்ன என்பது பற்றி பார்ப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மீண்டுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.